சொல்லுங்களேன் பாப்போம் சார். நீங்கள் நல்லா கதைப்பீங்க, அதோட நானும் கொஞ்சம் உங்களுக்கு பின்னால் பழகலாம் பார்த்தேன். அப்போ
கிளைமேட் நல்லா இருக்குது.
ஆ அப்போ ஊர் நல்லா இல்லையா சார்?
கிளைமேட் நல்ல உண்டா ஊர் நல்ல எப்படி ஆள்
ஊர் நல்ல என்னது அதே விட akkarapattu இல் ஃபோன் எடுத்த அப்போ அதை கொஞ்சம் கவனிச்சு
டபுள் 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 ஆகும்.
டபுளாக அங்கே இருந்து பாரு வியாபாரம் இருக்குது, இங்கே உள்ள வியாபாரம். அது தான் வெளியூரில் கல்யாணம் முடிக்கணும்.
எல்லாம் கலவை.
இவனுக்கு தெரியும் அவனுக்கு இங்கே முடிக்க ஒரு வியாபாரத்தோட நிற்பான்.
நீங்க ஆக்களுக்கு சரியான அந்த விஷயங்களை சொல்லணும்.
எப்படி சொல்லணும்?
வெளியூர்ல அங்கலையா முடிக்கணும்னு
ஒருவேளை நீங்களும் முடிச்சிருக்கீங்க என்ன மாதிரியா சார்? முடிச்சிருக்கா என்ன மாதிரியா இருக்கா பார்க்கத்தான் வேணும்.
முடிச்சு அவர் அனுபவசாலியாக கதைக்காரு.
ஆ இப்போ சார் நாங்கள் சின்ன ஒரு போட்டி ஒன்று காணலாமா?
காணலாம்
காணலாம். பார்த்தீங்களா மாஷா அல்லாஹ் எப்படின்னா தைரியமாக சார் சில இடத்துகளை மீன் அடிய போகிறோம்.
காணலாம்.
இது மீன் அடி இல்லை, இது ஒரு கொம்பனி அடியை வந்திருக்கு.
இது ஆமாம் ஆமாம்.
செட்டியார் துறையில் அந்த புதுக்கடைன்றோடனே சாப்பாடு எங்கிலும் இருக்கு. புதுக்கடையில் சாப்பிட்டா தான் பிள்ளைகளை கூட்டிக்கு நல்ல மண்ட மாதிரி டீ எங்கிலும் இருக்கு. ஏன் நட்டப்பாளத்துக்கு போகிறான்? நீங்களும் போட்டிருந்தேன் நான் பார்த்தேன். இவன் நுழைச்ச காசு செலவழிக்கிறதுக்காக நல்ல தேடி போகிறான். அப்படித்தானே சார்? அது மாதிரி தான் இஞ்சி akkarapattu பொத்தியில் கண்டி அது வேறு கன்னடாக்கு ஒரு மீன் போட சொல்லலாம். எவ்வளோ செலவழிஞ்சாலும் பரவாயில்ல, இந்த மீன் தின்னோம்னா போடுறதுக்கு எனக்கு வழி தெரியாது சார்.
போட்டீங்களா?
நீ உங்களோட அதுக்கு தானே உங்கள்கிட்ட கேட்க எல்லாத்தையும் போகிற கேள்வி கேட்டு நீங்கள் அங்கே இங்கே போகிற ஆள் தானே சார். என்னையும் டிக்கெட்டை போட்டு கூட்டி போவேன், இந்த மீனை கொண்டு கொடுத்து போட்டு வழியை செல்லி இல்லைன்னா நான் இப்படி போவேன்.
அதுக்கு அவருக்கு ஒன்று செல்லலாம்.
ஆ
இதே மீன் என்ன மீன் நீங்க பிடிக்கலன்னு பார்த்து அவருக்கு அங்க அது வாங்கக்கூடிய இருக்கும் இல்லையாம்மா?
ஆ இல்லையா? அவருக்கு சராபத் பிசைங்களா? நம்ம என்னென்னு பார்த்தா கல்யாணத்தை சேர்க்க மீன் இஞ்சரிக்காம், மர கக்கிலி கூட கொடுத்தா குறைச்சி பண்ணுறேன் இஞ்சரிக்காம்.
ஓ, இப்ப இது ஒரு ஆபத்தான பிரச்சனையா இருக்கு.
இல்லை சார், இல்லை இல்லை, அது சில சேர்க்கறது மீறி நீங்கள் எனக்கு பிரிஞ்சிருக்கல.
சேர்க்கிற மீன் இருக்கா? இல்ல.
அவன் சார் பிரியலை சாருக்கு நான் இந்த பிரியாத மீனை கொடுப்போம். இது என்னென்ன சார் ஒரு சந்தோஷமான தொழில். ஒரு என்கிட்ட நிறைய பேர் நிற்காங்க தொழிலுக்கு. ஆனால் உங்களை சந்திச்சது ஒரு சந்தோஷம் என்னென்னா
சந்தோஷமான தொழில் என்று நாம மட்டும் சொல்லப்படாது.
பறக்கத்தான தொழில்.
நம்முடைய நாட்டில் இருக்கிற வளங்கள்ல ஒரு மிக முக்கியமான வளம்.
ம் பலம் இது தெரியாமல் இருக்காங்க சார்.
அந்த வளத்தை நாம இன்னமும் பூரணமாக நாம பாவிக்கல.
மாஷா அல்லா வாங்க.
அந்த அடிப்படையில நம்மட கடலுக்கு வெளிநாட்டாக்கள் வெளியூர் ஆக்கள் எல்லாம் வந்து இந்த பிராந்தியத்தில் உள்ள மீனை தான் எடுத்துக்க போறாங்க.
ம் போகிறாங்க. உண்மை உண்மை.
ஆனா நம்மட ஆக்கள் அதில் இன்ட்ரெஸ்ட் இல்லை. மற்றது மீன் ஒரு ஒரு கட்டாயமான ஒரு உணவுப் பொருள் நமக்கு.
எனக்கும் சில டைமில் நினைப்பு வர கழிச்சுக்கணும் சார், இல்லாட்டி மறந்துடுவேன்.
ம்
இந்த இலங்கையில் நான் பார்த்த மாதிரி எம்பி மினிஸ்டர் மாதிரி இருக்காங்க. நீங்கள் இவிடத்தை தெரிவு செஞ்சதுக்கும் ஒரு காரணம் இருக்குமென்னு நான் நினைக்கிறேன்.
ஓ
ஏனெண்டா பெஸ்ட்டாக வந்ததாண்டா விருது கொடுப்பாங்க அங்கே.
ம் <laughs> மாஷா அல்லாஹ்.
அந்த விருதை நான் உங்களுக்கு தான் தருவேன். என்ன விருதுண்டா இவ்விடத்துக்கு வந்த விருது. அது ஒரு நேரம் இன்னும் டெவலப் ஆக அதாவுல்லா சார் தான் இவ்விடத்துக்கு வந்துன்றதை நான் தெரிவிக்கணும்.
ஓ மாஷா அல்லாஹ். கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
ஏனெண்டா சார் இதுக்கு பின்னால் இன்னும் தூரம் கூட இருக்குது. நேரத்தோட ஏன் முந்தலைன்னு மக்கியாக்கள் பின்னுக்கு சிந்திப்பாங்க.
அதுக்கு
நீங்கள் ஏதோ வழங்கி முன்னுக்காய் வந்திருக்கீங்க.
கட்டாயம்.
ஆனால் உங்களை மறக்க இயலாது. பெஸ்ட்டாக வந்தது சார் தான் இந்த மேடம்.
மாஷா அல்லாஹ். எங்களோட வாழ்த்துக்கள். முதலாவது இப்படி இந்த வியாபாரத்தை இப்படி செய்கிறதும் நம்மளோட கிளைமேட்டும் நம்மளோட சுற்றுச்சூழலும் அழகானது கிழக்கு மாகாணத்தில்.
ம் அழகான சார்.
அப்போ இப்படியான ஒரு கிளைமேட்டில் எல்லாருமா இருந்து ஒரு அழகான மீன்களை பார்த்து வாங்குறதுக்குரிய வாய்ப்படுத்தி கொடுக்கறது, அதை மற்ற இடங்களில் ஃபேஸ்புக் மூலமாக பார்க்குற நேரம் அது எல்லாருக்கும் ஒரு இன்ட்ரெஸ்டாக இருக்குது.
இங்கே வாங்கம்மா, வருதான். ஆமாம், இன்ட்ரெஸ்டாக இருக்கு.
அதனால் நானே சொன்னேன் லாயர் முசத்துக்கிட்ட, நான் போக்குள்ள இவர் இருக்கா பார்த்துக்கு தான் போகணுமெண்டு.
ம்
அந்த அடிப்படையில் வந்தோம்.
பார்க்காம போனால் இதான் நம்மளோட மகன்.
ஓகே.
ஆனால் உங்களோட தீவிரவாதி எங்கள் மாமனார். அதை விட நான் தீவிரமாக இங்கே நின்றேன். உண்மையாக பொண்ணு எடுத்ததுக்காக இல்லை, அந்த தீவிரமாக நின்றா இந்த கதையை கேட்கறதுக்கு என்ன போல கதைக்கு, ஆனால் என்ன போல கதைக்கு என்ன பிடிச்சிச்சு. என் மனசில் ஒன்றும் இல்லாத ஆள் தான் சடாரன்னு கதைச்சிக்க போகலாம். இந்த திக்கி திக்கி கதைக்க ஆள்கிட்ட
இப்ப நான் இந்த இதுக்கு முந்தி நீங்க அறவே கதைக்கிறதும் இல்லையா?
அதுக்கு அரை கதைச்சா முன்னுக்கு நேரத்தோட வந்திருப்பேன் சார். அப்போ நீங்களாம் என்ன செஞ்சிருப்பீங்க? உங்களையெல்லாம் முன்னுக்கு கூட்டு நான் பின்னால வந்திருக்கேன்.
அவர் ஒண்ணுமே போற அவர் எலெக்ஷன் கேட்டிருப்பார்.
நான் கேட்க மாட்டேன். எனக்கு இதே போதும், இதே எலெக்ஷன் மாதிரி தான் இருக்குது. என்னண்டா ஒரு கடும் சந்தோஷம் என்னண்டா, சேர மகன் 2 நாளைக்கு முன்னே வந்தார்.
ம்
வந்து என்னோட கைச்சிக்கு நீ கேட்க மாஷா அல்லாண்டு உங்களை போல தான் அந்த சரி அப்படித்தானே தாய் தாப்பம்பாளியில் அம்பாரண்ட மாதிரி அவர் நல்லா பேசினார். மற்றது இப்போ நானும் ஒரு சின்ன ஒரு மீட்டிங், இப்போ எனக்கும் இப்போ பிஸி ஆகிட்டு, இப்போ ஒரு மினிஸ்ட்ரி மாதிரி ஆகிட்டேன் நான்.
பிஸியோ?
ஆனால் மினிஸ்ட்ரிக்கு வரல, இதோட மினிஸ்ட்ரி ஆக்கிட்டு மீன் வியாபாரத்தில் எப்படி என்றா கோலும் கூட இன்னும் ஒரு ஆள் வச்சு கிரிக்க காட்டுறதுக்கு ஆயிடுச்சு.
ஆமா, மக்கள் வார நேரம் அப்படித்தானே ஆகும், பிஸி ஆயிடுவோம்.
அதான் சார், இப்போ எந்த போன வேற ஒரு ஆள் வச்சு கிரிக்க காட்டுமா போயிட்டு கோல் கொண்டாந்தா என்ன உங்களுக்கு கோல் வருதுண்டு அந்த அளவுக்கு பிஸி ஆகிட்டு அல்லா பாதுகாக்கணும் மாஷா அல்லாண்டு.
அந்த அளவு போயிட்டு
உண்மையாக ஒரு சந்தோஷமான செய்தி. இப்போ ஒரு சின்ன ஒரு ஃபங்க்ஷனுக்கு மீன் எல்லாத்தையும் போட்டு போட்டு ஒரு 5 நிமிஷம் கேட்டு பாருங்க. இவர் இப்போ என்ன கையோட இல்லை, அவரோடவும் போக இல்லாது ஊடகம் இணைய கூட என்ன நான் டெவலப் ஆகிட்டேன் உண்மை. அதான் சார் இல்லையா?
அல்லா அல்லா ராம
இப்போ நீங்கள் வேற இவரை கூப்பிட்டு எடுக்க நீங்கள் பேசிடுவீங்க. athavulla சார் வந்தது யாருக்கும் தெரியாது. காட்டணும் இவர் என்னையும் கூட இருக்கணும். ஒரு இடத்த போன ஸ்கூலுக்குள்ளே சின்ன ஒரு ஃபங்க்ஷன் ஒன்றுக்கு முக்கியமாக நீங்கள் வேற ஒன்று முத்தரும் வேற தேவையில்லைண்டு போய் ஃபங்க்ஷனை முடிக்க ஹோல் வந்துச்சு. athavulla சார் வந்திருக்கிறான் வந்தோடனே பாஞ்சு விழுந்து 3 பேர் 5 பேருக்கு கொடுக்கணுமெண்டா 2 பேருக்கு தான் கொடுத்தேன். அப்போ அதை முக்கியம் இல்லை, இதான் முக்கியம் ஓடி அந்த உண்மை உண்மை.
அப்ப நல்ல காலம் நம்ம வந்து
அப்படி நீங்கள் நேரத்தோட அப்ளிகேஷன் போட்டுட்டே தம்பியை சந்திக்கணும் போட்டு அப்போ அதுக்குள்ளே நான் 5 பேருக்கு 2 பேருக்கு தான் அந்த மாலையை ஜாமனை போட்டு போட்டு ஒரு சேர் பேத்திருவான்னு வந்து என்னென்னா சந்தோஷம் என்னென்னா இந்த மதிச்சு வந்தேலே மீன் வியாபாரம் கச்சாங்கோட்டை வியாபாரம் இல்லாமல் இல்லை, ஏதோ ஒரு நாளை மதிச்சு வந்தேலே அது உங்களோட பவர் ஆக்களுக்கு தெரியாது.
அதான் அதான்
இப்படி தானே சார். இப்போ இந்த ஊருக்கு நீங்கள் கொடுத்த பெருமை அது நாங்கள் உண்மையாக அதை ஏற்றுக்கொள்ளணும். என்னென்னா சரியான ஒரு ஆளுக்கு அது குடுபட்டிருந்தால் மருதமுனையில் நான் பொண்ணு எடுத்த akkarapattu மருதமுனையில் நீங்கள் மாப்பிள்ளை எடுத்து சரியான மாப்பிள்ளை எடுக்கலை நீங்கள்.
சரிதானே சார்? இல்லை இல்லை இல்லை, நான் சொல்லித்தானே ஆகும். இல்லை இல்லை, உண்மை சார். சரியா இருந்திருந்தா இந்த ஊருக்கு நீங்கள் கொடுத்தது நாங்கள் செல்லத்தானே வேணும் சார். நிச்சயமா. ஏனெண்டா அது இது அரசியல் இல்லை. இது உங்களுக்கு நீங்கள் அரசியல் விட்டு நின்றாலும் சரி, எனக்கு யார் விமர்சனம் சொன்னாலும் நான் சொல்லித்தானே ஆகுவேன். என்ன சார் நீங்கள் இப்போ இப்படித்தானே நீங்கள் வந்தோன்னு உங்களை கையை பிடிச்சி கூட்டி போயிட்டு அப்படின்னா முன்னுக்கா விடுவேன் தெரியும். அவனே வச்சுக்கிருக்கான் செல்ற வழங்குத பின்னுக்கு நல்லவன் இருப்பான், காட்ட மாட்டான். இதான் இங்கே நடக்க சம்பவம்.
எது எப்படி போனாலும் நாம செய்யறத நாம செய்யறதா, அது எதிர்பார்ப்புகளை நம்ம பார்க்க தேவையில்லை.
ஆம்,
அது அல்லா நாடுறது,
இல்லையே சார், அது எப்படி இருக்குதானே சார். நன்றி விசுவாசம் ஒன்று இருக்குத்தானே.
அது இருக்கணும். அது சார் எல்லார்டையும் இருக்கணும்.
அது யாருக்கிட்ட இருக்கணும்? எல்லார்கிட்டையும் இருக்கணும். சரிதானே சார்? இப்போ நான் கேட்கணுன்னு கோவிச்சுக்கு அப்புறம் அவரும் வேறு மாதிரி நினைச்சேன்னு கவலை இல்லை.
இல்லை இல்லை இல்லை,
ஏன்னா நாங்களும் போட்டு போட்டு நாங்கள் கேட்கறதுக்கு பதில் இருக்கத்தானே சார்.
எங்களுக்கு மருதமுனை எங்களோட ஊர் ரெண்டு தான் நாங்கள் பார்ப்போம்.
ஆ ஆ அது அவ்வளோதான்.
அவ்வளோதான் எங்களோட இஷ்யூ.
சார் இப்போ நாங்கள் சார் இப்போ சராஃபத் ஃபிஷிங்கை பற்றி மக்களுக்கு, அதாவது இந்த உலகத்திலே பேசக்கூடிய ஒரு நிறுவனமாக இலங்கையில் இப்போ இது சொல்லப்படுது.
என்னென்னா
இது சம்மந்தமாக நீங்கள் மக்களுக்கு என்ன சொல்ல, நீங்கள் ஒரு பிரபல்யமான ஒரு மினிஸ்டராக இருந்த நீங்கள் அந்த வகையில் இப்போ akkarapattu இல் ஒரு முதல்வர் இருக்கிறீர்கள், உங்க சம்மந்தமாக ஒரு பேச்சு சொல்லுங்க சார்.
அங்கால வாங்க சார்.
இல்லை, உண்மையிலே முதலாவது ஒரு தனி மனிதனுடைய முயற்சி, உழைப்பு, முன்னேற்றம்ங்கிறது இதில் இருக்குது. மற்றது மற்றவர்களை கவரக்கூடியவாறான கஸ்டமர்ஸுக்கு தேவையானதை கொடுக்குற ஒரு விஷயம் இருக்குது. இது ரெண்டும் வெளிப்படையாக இந்த இடத்துல மக்கள் வாரதும் இப்படி போறதுமான விஷயங்கள் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால இன்னமும் பலர் இந்த இடத்தை நோக்கி வர பார்ப்பாங்க. அதனால நாங்கள் முதலாவது வர பாராட்டுறோம். இந்த மீன் வியாபாரத்தையும் அந்த தொழிலையும் கௌரவமாக அழகாக செய்து வார ஒரு விஷயத்துக்கு நாங்கள் ஒரு அரசியல்வாதிங்கிற அடிப்படையில் இது நம்மளோட பிராந்தியத்தினுடைய வளம். இப்படி நிறைய வளங்களை நாங்கள் இங்கேயே பெறணும்.
பரவாயில்ல
இவ்வளவு நீண்ட காலமாக நான் ஒரே சொல்லிக்கிட்டு வாரன், இலங்கையினுடைய வளங்களை இலங்கை மக்கள் பாவிப்பாங்களாக இருந்தா இன்றைக்கு நாம தன்னிறைவு அடைஞ்சு வெளிநாடுகளுக்கும் பொருள்கள் அனுப்புவோம். ஆனால் அது செய்யப்படலை. அதை விட்டுட்டு இன்றைக்கும் வெளிநாட்டிலிருந்து இம்போர்ட் பண்ற வியாபாரம் தான் பண்ணிக்கிறோம். அந்த இம்போர்ட் பண்ற பொருட்கள் சுத்தமான உணவில்லை என்கிறது மிக முக்கியமானது. அந்த உணவும் சுத்தமானதாக இல்லைன்னு கூட நாங்கள் இப்போ சொல்லிக் கொண்டிருக்கிறோம்.
சார். இப்போ சராஃபத் fishing நிறுவனம் எப்படின்னு சொன்னால் தொடர்ந்து ஏற்றுமதியை மட்டும்தான் செய்து கொண்டிருந்தாங்க. மீனை பிடிக்கிறது, கொழும்புக்கு ஏற்றுறது, கண்டிக்கு ஏற்றுறது. அதே நேரம் அதுக்கு விமர்சனமும் வந்துச்சு. முழு மீனையும் படுகை மீன் முழுதையும் கொழும்பு கண்டிக்கு ஏற்றுல இங்கே உள்ள மக்களுக்கு கொடுக்குற இல்லையாண்டு. அப்போ அப்படியான காலத்தில் இந்த வாடி திறந்த காலத்தில் இவர் மேடை போட்டு பப்ளிக்கை சொன்னார், நான் இந்த கட்டுக்கட்டிருக்கேன் மக்களுக்காகத்தான், அந்த மக்களுக்காக நான் அவ்வளோ மீனை இங்கே தான் விற்பேன்னு சொல்லி அதுக்கேற்ற மாதிரி அவர் அதை வடிவமைச்சு இப்போ அந்த சிஸ்டத்தில் இருக்கான், எந்த ஏற்றுமதியும் இல்லாமல் இருக்கார் சார். இது சம்மந்தமாக நீங்கள் என்ன சொல்கிறது?
இதுதான் தேவை. முதல் நம்மளோட தன்னிறைவு நம்மளோட மக்களுக்கு நாங்க கொடுக்கணுமே. நம்மளோட மக்களுக்கு முறையானது ஒன்று கொடுத்ததுக்கு பிறகுதான் நாம மேலதிகமாக ஏற்றுமதியாகும்.
உள்ச்சி வர பூசணுமா?
ஓ
அதுலேயும் சார் என்னண்டா, நான் நேரத்தோட பழைய வாடி ஒன்று வச்சுக்கிருந்தேன். மிகவும் கஷ்டப்பட்டு இதை அணுகாத ரூபாய்க்கு மட்டும் 2 மணி நேரம் கழிச்சிக்கணும்னு சத்தியமாக இருக்கு. அந்த அவரை செக்யூரிட்டி அங்கே வர சரி இங்கே வர சரி ஃபைலையெல்லாம் கொண்டு போய் கணக்கு மடுக்கையில் இப்போ அவரும் என்ன தேடி வர அளவுக்கு அல்லா வைப்பான்ன்றது எனக்கு இந்த இடத்துல நான் கூறுவேன். என்னென்னா பின்னால் தெரிஞ்ச வாடியோட சார் காக்கார பிள்ளைகள் இருக்க 5 உமா பாப்பா இல்லை, நான் தான் பார்க்க சார் குளறணும். இதை விட என்ன உதவி செய்யலும் அவரால்? உமா பாப்பா இல்லை, 5 பிள்ளைகளை பார்க்கண்டு வல்லாய் சொன்னேன். 5 பிள்ளைகள் சுனாமியில் உமா பாப்பா போய்த்தாங்க மகுத்தாயி. நான் பார்க்கேன் சார், இந்த வாடி உடைக்கிறதுக்கு நிறைய அவரால் ஏண்டா சார் எனக்கு ஒரு மாற்றிடமாவது கொடுக்க சொல்லி செல்லலை. இந்த இடத்துல நான் செல்லணும், அவரை குறை ஊருக்கு செல்லலை. அவர் நினச்சிக்கிட்டார் மீன் வியாபாரம் பாடி மாளிகைக்காடுன்னு தான் அவர் நினைச்சார். நான் இப்படி எனக்குள்ளே இருந்ததை இப்படி நசுக்கி வச்சுக்கிருந்தாங்க. வெளிப்படுத்தின நானும் அல்லாவும் சேர்ந்துதான், வேறு எந்த அடியானும் செய்யலை. அல்லாஹ் எனக்கு உதிப்பை தந்தான். நான் எண்ணத்தை வச்சேன், நடத்தினேன். வாடியை வச்சதுக்கு இப்போ இந்த மீன் பாடி வரத்தை சரி வரா சார். கரண்ட் இல்லை, தண்ணி இல்லை, லாமனை மதுக்குலான் மீன் மதுக்குலான் மீன் வியாபாரம் செய்யலாமா சார்? அப்போ அடுத்த கட்டம் எனக்கு எதிர்ப்புகள் வந்து ஒழுப்பினாங்க. ஐயோ ஒழுப்பின எதிர்ப்புகளே இதை விட பெருசு இருக்குன்னு ஒழும்பி போண்டாங்க. மாஷா அல்லாண்டு கரண்டு வளைச்சி போட்டிருக்கேன். என்னத்துக்காண்டா அதில் கரண்டில் இருக்கலையே, அதுக்காக இந்த வளைச்சி வாடிய புள்ள லைட்டு போட சொல்லியிருக்கேன், கமரா பூட்டியிருக்கேன், மற்றது தண்ணி இருக்குது, எல்லா வசதியும் அல்லாஹ் ஏற்படுத்தி தந்ததுக்கு முதல் கடன் திரும்பவும் நன்றி செலுத்துறேன்டா. உமர் அலி காக்கா மாநகர சபை காக்காக்கும் ரகீப் சாருக்கும் தான். ஏண்டாவி அந்த தோக்கத்தை தோங்கலாட்டி நான் இந்த தோக்கம் தோங்கியிருக்க மாட்டேன். அதுக்கு முதல் கடன் நன்றி கடனாக அதை சொல்லித்தான் நான் இந்த இடத்துல. உண்மையை சொல்ல போனால் அவங்களுக்கு இந்த இதாக செல்லலை சார். உண்மை ஹக்கா ஐயட முன் ஐயட இந்த இதுக்கு எந்த வளர்ச்சி ஐயட காரணம் பண்ணுறது நான் இந்த இடத்துல சொல்லித்தானே ஆகும்.
கட்டாயம் கட்டாயம் கட்டாயம்.
Thank you sir.
சரி, ஓகே.
நான் அந்த நேரில் வந்து சராஃபத் fishing வந்து நேரில் வந்து பார்த்துருக்கீங்க.
வந்ததுக்கு வியாபாரம் ஒன்று பண்ணுறானே சார்.
வியாபாரம் பண்ணணும்.
அப்போ சரி, என் அதுலேயும் கண்ணுங்க அது மாதிரி.